இன்னமும் 10 ஆண்டுகளில் 260 கோடி மரங்கள் நடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த 260 கோடி மரங்கள் எங்கெங்கே நடப்படும் என்கின்ற திட்டமிடுதலும் தமிழக அரசின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. 90 கோடி மரங்கள் 11,729 சதுரடி வனப்பரப்பில் இந்த மரங்கள் நடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 265 கோடி மரங்களில் 90 கோடி மரங்கள் வனப்பகுதிகளில் நடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கிற 175 கோடி மரங்கள் வனங்களுக்கு வெளியே விவசாய நிலங்களை ஒட்டி நடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு 10 ஆண்டு காலத்திற்குள் இந்த 265 கோடி மரங்களும் தமிழகத்தில் நடப்பட்டு விட்டால் நிச்சயம் இது அரசாங்கம் மட்டும் நினைத்தால் நடக்காது. பாலாஜி போன்றவர்கள் நினைக்க வேண்டும், அரங்கத்திற்குள் வந்திருக்கிற உங்களை போன்றவர்களும் நினைக்க வேண்டும். அப்படி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இதை நிகழ்த்தினால் மட்டுமே இந்த 265 கோடி மரங்களை 10 ஆண்டுகளுக்குள் நட்டு 33% பசுமை பரப்பு இந்தியாவிலேயே ஏன் உலகிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிறது என்கின்ற ஒரு நிலையை நம்மால் ஏற்படுத்திட முடியும். அந்த வகையில் இந்த அரசு இதை ஒரு மிக சிறப்பான காரியமாக செய்து கொண்டிருக்கிறது.